தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்தின் இயக்கப் பணியில் லாரி வாடகையின் கொள்ளையடிக்கும் இடைத்தரகர்களுக்கு துணை போகும் தமிழக அரசை கண்டிப்பதாக கூறி கடலூர் மாவட்டம் விருத்தாசலத்தில் கடலூர் மாவட்ட கனரக லாரி உரிமையாளர்கள் சங்கத்தினர் பூட்டு போடும் போராட்டத்தில் ஈடுபடுவதாக கூறி போராட்டம் தள்ளி வைக்கப்பட்ட நிலையில் கனரக லாரி உரிமையாளர்களின் கோரிக்கைகள் குறித்து மாவட்ட செயலாளர் வெங்கடேசன் பேட்டி அளிக்கும் காட்சியை தற்போது காண இருக்கிறோம்.
கடலூர் மாவட்ட கனரக லாரி உரிமையாளர் சங்கத்தினுடைய செயலாளராக பணியாற்றுறேன். ஸோ எங்கள் சங்கத்தில் நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட லாரி உரிமையாளர்கள் இயங்கிக்கிட்டு இருக்கோம். இந்த மாவட்டத்தில் அரசு நேரடி கொள்முதல் நிலையத்திலிருந்து நெல்லை கொள்முதல் செய்வதற்கு ஒப்பந்ததாரர்களுக்கு தற்போது நியமிக்கப்பட்டுள்ளார்கள். இப்போ கடந்த ஆண்டு பார்த்திங்க அப்படின்னா துறை சார்ந்த இயக்கப்பணியில் எங்களுடைய லாரிகள் மூலமாக தான் நாங்கள் வந்து இயக்கப்பணியை மேற்கொண்டு வந்தோம். தற்போது ஒப்பந்ததாரர்கள் நியமிக்கப்பட்ட பிறகு எங்களுடைய வாய்ப்பு முற்றிலுமாக பறிக்கப்பட்டு புறக்கணிக்கப்படுகிறது. ஸோ இதுக்கு முக்கிய காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒப்பந்ததாரர்கள். நாங்கள் நியாயமான வாடகை கேட்குறோம், அந்த வாடகையை கொடுக்க முன் வராதனால நாங்கள் எங்களுடைய லாரிகளை இயக்கப்பணியில் ஈடுபடுத்தவில்லை. தற்போது தொடர்ந்து பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் முன்னெடுத்தோமே எங்களுக்கு உரிய தீர்வு கிடைக்கல. ஸோ இந்த உரிய தீர்வுன்றது எங்களுக்கு எங்களுடைய கிராமப்புறம் சார்ந்த அனைத்து லாரிகளும் இந்த இயக்கப்பணியை மேற்கொள்ளணும் மற்றும் நியாயமான வாடகை கிடைக்கணுன்றதான் எங்களோட முக்கிய கோரிக்கையாக இருக்குது. ஸோ இந்த கோரிக்கையை வந்து அரசு செவி சாய்க்கணும். அப்படி செவி சாய்க்கலை அப்படி இல்லைன்னா இன்னைக்கு நாங்கள் ஒத்தி வச்சிருக்கக்கூடிய முற்றுகை போராட்டன்றது அடுத்த கட்டமாக இன்னும் தீவிரமாக நடைபெறும்ன்றதை அரசுக்கு தெரியப்படுத்திக்கிறோம்.